வந்து சட்னி வைங்க. வைங்க வைங்க.
அதானே.
சட்னி அடுத்த ரவுண்ட் அவங்க கொஞ்சம்.
நீங்க முதல்ல
தனியா போடு, அந்த பக்கெட்ல போடு. அந்த இது இலை எடுக்க சொல்லுங்க, அவங்க வந்துருக்குறாங்க.
காஃபி வந்து
ஆ, கீழே இருக்குது.
மாமனார் மாமியார் வரலையா?
உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன உடம்பு?
அப்படியா?
கிரகப்பிரவேசத்துக்கு போயிருக்கேன். இன்னைக்கு என் மச்சானுடைய கிரகப்பிரவேசத்துக்கு வந்திருக்கிறேன். எதிர்பார்த்ததோட அதிகமாக கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒரு நல்ல கிளாசிக் அண்ட் மாடர்ன் கலவையோட ஒரு அருமையான, ஸ்பெஷலி இந்த ஸ்பைரல் ஸ்டெப்ஸ் இதெல்லாம் வந்து இப்போ காலகட்டத்துக்கு எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப அருமையான கட்டடம்.
பசங்க தானே ரெண்டு பேரையும் லீவு தானே? லீவு லீவு தானே நீ விட்டுக்கிறேன்.
சார், உங்களுக்கு என்ன வேணும்?
போதுங்க, இதே இதே போய் செய்யுதுடா. எப்படி வந்து காலி பண்ணணும்.
மெதுவா சாப்பிடுங்க. ஓ சார், இட்லி வச்சுக்கப்பா.
என்ன வேணும்?
உங்களுக்கு எதாவது வேணுங்களா?
இருட்டு விடுங்க, அப்படியே இருங்க, எடுங்க.
தண்ணி ஊற்றிச்சா?
போதுமா சார்?
சாம்பார் வேணும்.
மேடம், உங்களுக்கு ஏதாவது சட்னி சாம்பார்?
மட்டும் வந்து போயிட்டாங்க.
நம்ம
எல்லாரும் எல்லாம் விசேஷம்.
முகூர்த்த நாள்ல சாப்பிட்டதெல்லாம் ரொம்ப
அது இந்த ராமர் கோயில் பட்டாபிஷேகத்துக்கு எல்லாம் ஒருத்தன் பாரு ஒட்டி முடிச்சுட்டு உடனே கிரகப்பிரவேசம் ஞாபகத்துக்காக.
ஆ ஆ. ம் அப்படியா? ஆ, ஒரே நாள்ல.
புண்ணியம்.
சாம்பார் சாம்பார்.
இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அதனால்.
முகூர்த்த நாள். ம், thanks.